உறவுகளுக்கு வணக்கம். இப்போ சமுதாயத்தில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பங்களிப்பு என்னவா இருக்குது, என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கருத்து என்னென்னா, குடும்ப சூழல் வந்து இயல்பு நிலைக்கு இல்லாததுனால யார் எல்லாருடைய சிந்தனையுமே ஒரு சீரமைப்பாக இல்லை. அதாவது ஒரு குடும்ப சூழலுங்கிறது வெளி சூழல்லேருந்து போய் ஒரு அமைதி தர மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்மளால் நல்லா திறம்பட சிந்திக்க முடியும் எதையும். மனிதர்களுக்கு வந்து ஒரு அமைதியான புரிதலில் இருந்து தான் எல்லா மேம்பாடான வெளிப்பாடுகள்லாம் வரும். அதுக்காக தான் இந்த குடும்ப சூழல் அமைப்பே இருந்துச்சு. இப்போ அங்கேயே சீர்குலைவு ஏற்பட்டதுனால இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம சமுதாயத்துலேயும் நம்ம சரியான முடிவுகளை நம்ம எடுக்கிறதே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எந்த மாதிரினா பொழுதுபோக்கோட அடிப்படையில் நம்ம தலைவர்களை தேர்ந்தெடுத்தோம். அதன் மூலியமாக சரியான தீர்வுகள் அமையலை. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா திமுக கட்சியை சொல்லலாம், அதிமுக கட்சியை சொல்லலாம். அவங்களெல்லாம் நம்ம பொழுதுபோக்கோட அடிப்படையில் அவங்க அதில் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி தான் நம்ம வந்து அவங்கள வந்து தலைவர்களாக ஏற்றுக்கிட்டோம். ஆனால் இப்போ வந்து அதுக்கப்புறமா அதில் நம்ம நிறைய அனுபவிச்சிட்டோம். ஏன்னா அவங்க வந்து நம்ம தமிழ் மொழியை பாதுகாக்கலை, தமிழர்களை பாதுகாக்கலை, நமக்கான சரியான சட்டத்திட்டங்கள்லாம் வழியமைக்கலை, கொள்கைகள் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு அரசியல் அமைப்பாக கொண்டு வந்துட்டாங்க. அரசியல் அப்படின்னாலே பயங்கரவாதம்ன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அந் அந்த கட்டமைப்பில் தான் இப்போவும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போது புதிதாக ஏதாவது ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்து. ஏன்னா இது தவறே போயிட்டே இருந்துச்சுன்னா எப்போந்தான் நம்ம வந்து இயல்புக்கு திரும்புறது? இயல்புக்கு திரும்பணுங்கிறது இதுதான். இந்த பொழுதுபோக்குலேருந்து நம்ம திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாம் தமிழர் கட்சியை தான் வந்து இறைவன் கொடுத்த வரமாக சொல்லுவேன் இந்த புவிக்கு. அவங்க வந்து தெளிவாக இருக்காங்க. அவங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவங்களுடைய கூட்டங்களெல்லாம் நம்ம பார்த்தோம்னாலே தெளிவாக தெரியும். அவ்வளோ அமைதியாக சீராக நடக்கும், ஒரு ஒழுங்கு இருக்கும். சீருன்னா இப்போ வந்து ஒரு கடுமையாக பேசி சீரமைக்கிறது கிடையாது. அவங்கவுங்களுக்குள்ளேயே உள்ள ஒழுங்குகளை தட்டி எழுப்புறது, அதுதான் சீரமைப்பு. தன்னால் ஒரு சீராக இருக்கிறது, அதுதான் இயல்பு நிலை. அந்த இயல்பு நிலை வந்து நாம் தமிழர் கட்சியில் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ இதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இன்னொரு புதிதாக ஒரு கட்சி வந்திருக்கு. எப்படி நம்ம பொழுதுபோக்கோட அடிப்படையில் இதுவரையும் தேர்ந்தெடுத்தோமோ அதே மாதிரி பொழுதுபோக்கு அடிப்படையில் பார்த்திங்கன்னா நம்ம கமலஹாசன் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இப்போ வந்து விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் இதே இந்த பொழுதுபோக்கு. இப்போ அந்த எம்ஜிஆர், கருணாநிதி, கமலஹாசன், விஜய் இதுக்கு நடுப்பட்டு இயல்பாக சரி நிலையில் இருக்கிறவங்க யார்? நாம் தமிழர். அதை வந்து நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் நீங்கள் இந்த பக்கம் போகிறீங்களா இல்லை அந்த பக்கம் போகிறீங்களா இல்லை நடுவில் கரெக்டாக உங்களுக்கானதை தேர்ந்தெடுக்கிறீங்களா அப்படிங்கிறதுக்கு இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்க, நமக்கு கொடுத்துருக்க ஒரு வாய்ப்பாக இதை கருதணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்களே சிந்திச்சு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு இன்னும் கூட புரியலையா? பொது சூழலில் எப்படி இருக்குது சமுதாயம்? ஒரு இதுலையாவது ஒழுங்கு இருக்கா? ஒரு ஒழுக்கமாக இருக்கட்டும், சாராயம், போதை எங்கே பார்த்தாலும் தலை விரித்து ஆடுது. ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஒரு கட்டமைப்பே இல்லை. எட்டு மணி நேரம் வேலைன்னு கூட உறுதியாக யார்கிட்டையும் பேசக்கூட முடியல. படித்த நீங்கன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கான சுதந்திரத்தை கூட கேட்டு பெற வேண்டியிருக்கு. கேட்டாலும் கொடுக்குற மாதிரி இல்லை. எல்லாரும் அளவுக்கு அதிகமாக வேலைகள் வாங்குறாங்க. ஒரு இதில் உழைப்புக்கேற்ற வருமானமோ அதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க பழிக்கு மட்டும் அவங்க என்ன செய்ய முடியுதோ செஞ்சு அவங்க வருமானத்தை ஈட்டிக்கிற மாதிரி தான் இன்னி வரைக்கும் இருக்குது. இது வந்து கருணாநிதி ஸ்டைல் தான். பழிக்கு மட்டும் திறம்பட செயல்பட்டால் வருமானத்தை அதிகம் பார்க்கலாம். அப்போது இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? புவி சூழல் இப்படி தான் மாறி போகும். நம்ம ஒரு ஒழுங்கில் இருந்து உழைப்புக்கேற்ற கூலியை பெற்றால் தான் அந்த புவி சூழலும் ஒரு நிலையான சீரமைப்பில் இருக்கும். நம்ம புவி சூழலை ஒழுங்காக சீராக வச்சுருக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா எது அப்படின்னு தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் தான் இது. எப்படி ஒரு ஒரு இதே இருக்குது, நல்லவர்களோட மௌனம் வந்து நல்லது கிடையாது. அவங்கள வந்து நம்ம கஷ்டப்படுத்திட்டோன்னா அது வந்து நல்லதே கிடையாது. அது மாதிரி தான் இப்போது அண்ணன் சீமான் வந்து அவருடைய உடலை வருத்தி மனசை வருத்தி தன்னோட நம்மளுக்காக குரல் கொடுக்குறாங்க. அவங்களோட நம்ம இணையலை அப்படி அவரோட வந்து நம்ம தோக்கடிக்கிறோன்னாலே நம்மளை நாமே தரம் தாழ்த்திக்கிட்டு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான். இதை நம்ம புரிதலில் வரணும் அப்படின்னா இயல்பு நிலைக்கு நீங்கள் கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்தா தான். ஒரு வாட்டி பட்டாச்சு, திருப்பி இன்னும் அதுக்கே வழிவகுக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.